அன்பு நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இசைஞானி இளையராஜாவை பற்றி எங்களுக்கு நன்றாக தெரியும். நான் சொல்வது அவருடைய இசையை பற்றி மட்டும், தவறாக நினைத்து விட வேண்டாம். இசைக்கென்று சொன்னவுடன் தமிழ் திரை உலகில் எத்தனையோ மகா இசைக்கலைஞர்கள் இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள், இன்னும் இருப்பார்கள். ஆனாலும் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களின் இசையை நாங்கள் என்றும் குறை கூறிவிட முடியாது. அவருடைய சொல்லத்தான் நினைக்கிறேன் என்ற பாடலை இன்றும் எங்கள் வாயில் நாங்கள் முணுமுணுக்கிறோம் என்றால் அவருடைய இன்பமான இசை. காதோரம்தான் நான் பாடுவேன் என்ற பாடல் அவருடைய இசைக்கு இன்னொரு வரம். அதே போல்தான் அவருக்கு அடுத்ததாக வந்த இளையராஜா அவர்கள், அவருடைய பாடல்களை இன்றும் எங்களுடைய சிற்றுந்து பயணத்தில் வீட்டில் அமைதியாக இருக்கும் பொழுது அவருடைய எல்லா பாடல்களையும் கூறிவிட முடியாது. குறிப்பிட்ட பாடல்கள் எங்கள் மனதை வருடி இருக்கிறது. அதுவும் எழுபது எண்பதுகளில் பிறந்த அனைவர் மனதையும் இளையராஜா தொட்டிருக்கிறார். அவருடைய நண்பரான பாரதி ராஜா எடுத்த ஒரு திரைப்படத்திற்கு அவர் இசையமைக்கிறார். இசையமைத்து முடித்தவுடன் அவர் வந்து கூறியது பாரதி ராஜாவை பார்த்து, என்ன படம் எடுத்திருக்கிறாய் நீ, இந்த படம் ஓடவே ஓடாது என்று. அவர் இசையமைத்ததற்கான கட்டணத்தை இளையராஜாவுக்கு பாரதி ராஜா செலுத்திய போது, இந்த பணத்தை நீயே வைத்துக்கொள், இந்த படம் ஓடாமல் விடப்போகிறது, நீதான் நஷ்டப்பட போகிறாய், அப்பொழுது இந்த பணம் உனக்கு உதவும் என்று கொடுத்துவிட்டு சென்றாராம் இளையராஜா. பாரதி ராஜா எடுத்த திரைப்படத்தில் நன்றாக ஓடாத ஒரு திரைப்படம் இப்படி இருக்க முடியுமா என்ற ஒரு ஆச்சரியம் உங்களுக்கும் தோன்றியிருக்கிற அல்லவா? வாருங்கள், அந்த திரைப்படம் என்னவென்று பார்ப்போம். முதலில் கண்டுபிடிப்போம். உங்களை கண்டுபிடிக்க வைப்பதுதான் என்னுடைய வேலை. நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் கதாநாயகனாக நடித்த ஒரு திரைப்படம். நடிகை ராதா அதில் நாயகியாக நடித்திருக்கிறார். நடிகை ரஞ்சினி இன்னொரு பாத்திரத்தில் நடித்திருக்கிறார். எல்லாத்துக்கும் மேலாக வடிவுக்கரசி அதில் ஒரு பயங்கரமான வில்லத்தனமான பாத்திரத்தில் நடித்திருக்கிறார். இதற்கு மேல் உங்களுக்கு எந்த விடயத்தையும் கூறிவிட தேவையில்லை என்று நினைக்கிறேன். இளையராஜாவின் இசை, பாரதி ராஜாவின் இயக்கம், இத்தனை நடிகர்கள் என்றால் வேறு எந்த திரைப்படமாக இருக்க முடியும்? நிச்சயமாக அது முதல் மரியாதையாகத்தான் இருக்க முடியும். ஆம், இளையராஜா இந்த திரைப்படம் ஓடவே ஓடாது என்று கூறி பாரதி ராஜாவிடம் தனக்கான பணத்தை வாங்காமல் சென்ற படம் வெற்றி விழா கொண்டாடியது. தனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் கூட அந்த திரைப்படத்திற்கு மிக அருமையாக இசையமைத்திருப்பார். பாடல்கள் மட்டும் சொல்லவில்லை, ஒவ்வொரு காட்சிகளையும் ரசித்து ருசித்து இசையமைத்திருப்பார். அந்த புல்லாங்குழல் வாசித்து கொண்டிருக்கும் பொழுது ரஞ்சிதா நெடுந்தூரம் ஓடும் காட்சி, பூங்காற்று திரும்புமா என்னும் அந்த பாடல் சிவாஜி கணேசனின் மனதை அடிக்கடி வடிவுக்கரசி நோகடிக்கும் பொழுது சிவாஜியின் மனம் புண்படும் வேளையில் இசைக்கப்படும் இசை. ராதா சிவாஜியை பார்த்து ஒரு தலையாக காதல் பண்ணும் பொழுது கொடுக்கப்படும் இசை. சோகம், காதல், இன்பம், கவலை, துக்கம், வேதனை என்று அத்தனைக்கும் அப்படியே இசையால் வருடி இருப்பார் இளையராஜா. இசைஞானி அல்லவா? இசையை மட்டும் அறிந்தவர் அல்லவா? அப்படித்தான் அவர் செய்திருப்பார். பிடிக்குதோ பிடிக்கவில்லையோ அவருக்கென்று வந்துவிட்டால் அவர் தான் செய்ய வேண்டிய வேலையை எந்த தவறும் இல்லாமல் செய்து முடித்து விடுவார். இப்படியாக அவர் இசையமைத்து கொடுத்து விட்டு போன படம் தோற்று விடுமா? எப்படித்தான் இசைஞானி அப்படி நினைத்தாரோ தெரியவில்லை. ஏனென்றால் இத்திரைப்படத்திற்கு முதல் வந்த பல திரைப்படங்கள் மொக்கை திரைப்படங்களாக, எந்த கதையும் இல்லாத திரைப்படங்களாக, இசைஞானியின் இசையால் மட்டும் ஓடிய திரைப்படங்களாக இருந்தது. அப்படி இருக்கும் போது பாரதி ராஜா எடுத்த திரைப்படம், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த திரைப்படம் எப்படி ஓடாமல் இருந்து விட முடியும்? முதல் மரியாதை வந்த காலகட்டத்தில் தான் சிந்து பைரவியும் வெளிவந்தது. பாரதி ராஜாவின் முதல் மரியாதை, பாலச்சந்தரின் சிந்து பைரவி. ஆனால் சிந்து பைரவிக்கு நேஷனல் அவார்டு கிடைத்தது. இதற்காக கடிந்து கொண்டாராம் பாரதி ராஜா, உன் கதாநாயகிக்கு எதன் வடிவில் இழைத்தவள் என்னுடைய கதாநாயகி என்று கடிந்து கொண்டாராம், கவலைப்பட்டாராம், கோபம் கொண்டாராம். உண்மைதான். சிந்து பைரவியில் சுஹாசினி ஒருவாறு நடித்திருக்க, முதல் மரியாதையில் ராதா இன்னொருவாறாக நடித்திருப்பார். சில நேரம் ராதாவின் சொந்த குரல் இல்லாமல் நடித்ததால், ஏனென்றால் ராதாவுக்கு குரல் கொடுத்தவர் ராதிகா, ராதிகாவின் குரல் அந்த ராதாவின் கதாபாத்திரத்திற்கு அப்பட்டமாக ஒட்டியிருக்கும். அவர் சிரிப்பது, பேசுவது, கொஞ்ச நேரம் செல்ல செல்லத்தான் இந்த குரலை நாங்கள் எங்கேயோ கேட்டிருக்கிறோமே என்று ஒரு எண்ணப்பாடு தோன்றும். ஆனால் மிக அருமையாக குரல் கொடுத்திருப்பார் ராதிகா. அதன் காரணமாக கூட அவருக்கு அந்த அவார்ட் கிடைக்காமல் போயிருந்திருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த இத்திரைப்படம் என்னதான் இளையராஜா இத்திரைப்படம் ஓடாது என்று கூறியிருந்த போதும் இரண்டு தேசிய விருதுகளை தட்டியிருக்கிறது. ஒன்று சிறந்த பிராந்திய மொழி திரைப்படத்திற்கான விருதையும், இன்னொன்று பாடலாசிரியர் கவிஞர் வைரமுத்து அவர்களுக்கும் தேசிய விருது கிடைக்கப்பெற்றது. இதன் கதைக்கரு என்னென்று பார்ப்போமேயானால், திருமணமான ஒரு ஆண், மிக நடுத்தர வயதானவர், நாற்பது வயதை தொட்டியிருப்பார் அல்லது நாற்பது வயதை தாண்டி இருப்பார். அவரும் ஒரு இளம் பெண்ணும் காதல் கொள்வதாக காட்டியிருக்கிறார் பாரதி ராஜா. புதுமைகளை படைப்பதில் பாலச்சந்தர் சிறந்தவர் என்று நாம் பல முறை உணர்ந்தாலும், பாரதி ராஜா மிக மென்மையான காதலை எடுத்து கூறுவதிலும், உண்மையான காதலை எடுத்து கூறுவதிலையும், யதார்த்தமான காதலை எடுத்து கூறுவதிலையும் மிக சிறந்தவர். பாரதி ராஜா போல ஒரு காதலை எடுத்து கூறுவது எந்த இயக்குனராலும் முடியாது. அலைகள் ஓய்வதில்லை ஒரு வகை காதல் என்றால், கடலோர கவிதைகள் இன்னொரு வகை காதல் என்றால், முதல் மரியாதை புதுவிதமான மென்மை நிறைந்த காதல். ஏன் ஒரு நடுத்தர வயது ஆணுக்கு காதல் வரக்கூடாதா என்றொரு கேள்வி, ஒரு இளம்பெண் நடுத்தர வயதுக்காரரை திருமணம் செய்யக்கூடாதா என்ற ஒரு கேள்வி, தன்னுடைய வாழ்க்கை நன்றாக அமையவில்லை என்பதற்காக ஒரு நடுத்தர வயதுக்காரர் இன்னொரு திருமணம் செய்யக்கூடாதா என்றொரு கேள்வி. ஆனால் தமிழர் பண்பாட்டை மீறாமல் காட்டியிருப்பார். இறுதியில் இருவரும் சேராதது போலவே காட்டியிருப்பார். ஏனென்றால் என்னதான் யதார்த்தம் என்று இருந்தாலும் இந்த உலகில் நாங்கள் நடித்துத்தான் ஆக வேண்டும். எங்களுடைய உண்மைகளை எடுத்து கூற முடியாத சூழலில் நாங்கள் இருப்பது ஒரு துரதிர்ஷ்டமான விடயம்தான். பல விடயங்களை நாங்கள் நடித்து கொண்டேதான் வாழ வேண்டிய ஒரு சூழல். அதையே தான் பாரதி ராஜாவும் இத்திரைப்படத்தில் செய்திருக்கிறார். ஆனாலும் அந்த திரைப்படங்களை பார்க்கச் சென்ற ரசிகர்களில் நடுத்தர வயதுக்காரர்கள் பல பேர் திரையரங்குகளில் கண்ணீர் சிந்தி இருக்கிறார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. பிறர் மனதை நாங்கள் புரிந்து கொண்டால், அவர்களை வாழ விட்டால் தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து விடுவார்கள். நாங்களும் வாழாமல் பிறரையும் வாழ விடாமல் கட்டுப்பாடு கலாச்சாரம் என்ற ஒரு போர்வைக்குள் மனிதனின் இன்ப துன்பங்களை எல்லாம் அடைத்து ஒடித்து உடைத்து சாம்பலாக்கி விடுகிறது பல சமுதாயம். இதை உடைக்க முயற்சி செய்திருக்கிறார் பாரதி ராஜா. பல இயக்குநர்கள் அவரிடம் கல்வி கற்றவர்கள்தான், அவரின் உதவி இயக்குநர்களாக பயின்றவர்கள்தான், அவரை ஆசானாக அப்பாவாக ஏற்றுக்கொண்டவர்கள்தான். என்றாலும் பாரதி ராஜா பாரதி ராஜாவை. கதை ஒரு எழுத்தாளரின் வாழ்க்கை வரலாறை வைத்து எஸ் செல்வராஜ் என்பவர் மனதில் உதித்த கதையை வைத்து எடுக்கப்பட்ட கருதான் இது. ஆனாலும் இளையராஜா இப்படி சொல்லிவிட்டால் பாரதி ராஜாவின் மனம் எப்படி புண்படும்? படம் திரையரங்கில் வெளியிடும் வரை அவர் எவ்வளவு பாடுபட்டிருப்பார். ஒரு பிரசவ வலியை பாரதி ராஜா அனுபவித்த பின்னர்தான் திரையரங்கில் அத்திரைப்படம் வெளியாக தொடங்கியிருக்கிறது. இந்த கதையை செல்வராஜ் அவர்கள் எழுதி பாரதி ராஜாவிடம் கொடுத்தவுடன் மிக சிறப்பான கதை, எப்படியாவது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை நான் இயக்கிவிட வேண்டும், பல நாள் ஆசை, இந்த கதையை வைத்து அதை செய்துவிட வேண்டும் என்று பாரதி ராஜா ஆசைப்பட்டு நடிகர் திலகத்திடம் சென்று நான்கு வரிகளில் அந்த கதையை சுருக்கமாக கூறி முடித்து விடுகிறார். அந்த காலகட்டத்தில் சிறந்த இயக்குநராக விளங்கிய பாரதி ராஜா சொன்னால் சரி என்ற நம்பிக்கையில் அந்த கதையை ஒப்புக்கொள்ளுகிறார் நடிகர் திலகம். படம் ஆரம்பிக்கிறது. ஒரு அழகிய கிராமத்தில் காவேரி கரை அருகே படக்குழுவினர் கூடியிருக்கிறார்கள். நடிகர் திலகம் வருகிறார். அவர் திரிசூலம் என்ற திரைப்படத்தின் கெட்டப்பில் வந்து சேருகிறார். அதை பார்த்தவுடன் இயக்குனருக்கு மனதில் பெரிய கவலை. என்னடா இது, நான் எண்ணி பார்த்த என்னுடைய கதாநாயகன் இப்படி இருக்கிறார் என்ற கோபத்தில் யாரிடமும் எதுவும் சொல்லாமல் ஒரு ஓரத்தில் போய் நின்று ஒரு பாக்கெட் சிகரெட்டை ஊதி தள்ளி முடித்து விடுகிறார். என்ன செய்வதென்று தெரியாமல் எல்லோரும் இருக்க பேக்கப் என்று கூறிவிடுகிறார் இயக்குனர். இயக்குனர் கூறினால் மறுவார்த்தை இல்லை. அந்த வேளையில் தான் நடிகர் திலகத்தின் மனைவியான கமலா அம்மா சுட சுட இட்டலி கொண்டு வந்து பரிமாறுகிறார் கணவனுக்கு. திரிசூலம் கெட்டப்பில் இருந்தவர் தன்னுடைய மேக்கப் எல்லாத்தையும் கலைத்து விட்டு சாதாரண ஆடையில் ஒரு சாதாரண மனிதனாக உட்கார்ந்து உணவருந்தி கொண்டிருக்கும் பொழுது பாரதி ராஜா பார்க்கிறார். இதுதான் எனக்கு வேண்டும், இந்த தோற்றம்தான் எனக்கு வேண்டும், இப்படியே இருங்கள், நாங்கள் படத்தை ஆரம்பித்து விடுவோம் என்று மனக்கவலை கொண்டிருந்த இயக்குனர் மறுபடியும் உற்சாகத்துடன் படத்தை இயக்க ஆரம்பிக்கிறார். இதுதான் இந்த படம் பிறந்த கதை. இது பாரதி ராஜாவின் ஒரு பக்கமாக இருக்கும் பொழுது, எப்பொழுதும் மேக்கப் விக் எல்லாம் வைத்து நடித்த சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அதிர்ச்சி. மேக்கப் இல்லாமல் விக் இல்லாமல் நான் நடித்தால் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று அவர் ஒரு பக்கம் பிடிவாதம் பிடிக்க, அப்படியெல்லாம் இல்லை, நான் சொல்வதை கேளுங்கள், நிச்சயமாக ரசிகர்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லி படத்தை ஆரம்பிக்கிறார் பாரதி ராஜா. முதல் நாள் ஷூட்டிங் முடிந்து விடுகிறது. அடுத்த நாள் சிவாஜி கணேசன் களத்துக்கு வருகிறார். இன்று என்ன காட்சி என்று கேட்கும் பொழுதுதான் முதல் நாள் எடுக்கப்பட்ட காட்சியை பார்க்கிறார் பாரதி ராஜா. சிவாஜி கணேசனின் காலில் செருப்புகள், ஐயையோ செருப்பு போட்டு காட்சி எடுத்து விட்டேனே என்று கலங்குகிறார் பாரதி ராஜா. ஏனென்று சொன்னால் சிவாஜி கணேசன் இத்திரைப்படத்தில் அவருடைய மாமனார் தன்னுடைய கால்களை தொட்ட நாளிலிருந்து செருப்பு போடுவதில்லை என்ற ஒரு இலக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவே முதல் நாள் எடுத்த காட்சிகளை மறுபடியும் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம். அப்பொழுதுதான் சிவாஜி கணேசன் கேட்கிறார், எதற்காக மறுபடியும் எடுக்கப் போகிறீர்கள் என்று. அதை விளக்கி கூறுகிறார் பாரதி ராஜா. அன்றிலிருந்து மறுநாள் தொடக்கம் சிவாஜி கணேசன் காலில் செருப்பில்லாமலே படம் எடுக்கும் களத்திற்கு வந்து விடுவாராம். சிவாஜி கணேசனின் காலில் முள்ளோ கல்லோ குத்திவிடக்கூடாது என்பதற்காக அவர் நடந்து சென்று காட்சிகளை எடுக்கும் பகுதிகளை எல்லாம் கவனமாக கூட்டி பெருக்கி வைக்க வேண்டும் என்று சொல்லி பாரதி ராஜா கூற படக்குழுவினர் சுத்தம் செய்கிறார்கள். சிவாஜி கணேசன் கேட்கிறார், எதற்காக சுத்தம் செய்கிறீர்கள் என்று. உங்கள் காலில் எதுவும் குத்திவிடக்கூடாது என்பதற்காக சுத்தம் செய்கிறோம் என்று சொன்னபோது, அட பைத்தியக்காரங்களா, காட்டிலே மேட்டிலே இப்படி சுத்தமாக தான் இருக்குமா, இயற்கையான காட்சியெல்லாம் கெட்டு போய்விடுமே என்று சொல்லி எதையும் சுத்தம் செய்ய வேண்டாம் என்று பெருந்தன்மையுடன் கூறியிருந்தாராம் நடிகர் திலகம். பாரதி ராஜாவின் பெருமையையும் இளையராஜாவின் பெருமையையும் ஒரு புறம் கூறினாலும் நடிகர் திலகம் நடிப்பிக்கே திலகம் அல்லவா, அவரின் பெருந்தன்மையையும் இதில் கூறித்தானே ஆக வேண்டும். பக்கம் பக்கமாக வசனங்களை மிக சிறப்பாக பேசி நடித்த நடிகர் திலகத்திற்கு எந்த வசனங்களும் இல்லாமல் அப்படி நில்லுங்கள், இப்படி திரும்புங்கள், இப்படி உட்காருங்கள் என்று இயக்குனர் கூறவே, அட பாவி, நான் நடிகன் சிவாஜி கணேசனடா, நீ எதற்காக இதெல்லாம் செய்கிறாய் என்று என்னிடம் கூறிவிட்டு எடு காட்சியை என்று கூறிய போதும் அதையெல்லாம் காதில் வாங்கி கொள்ளாமல் அவரை இயக்கியிருக்கிறார் பாரதி ராஜா. தெரியாமல் இவனிடம் வந்து மாட்டி விட்டோமே என்ற கவலையுடன் காட்சிகளில் நடித்து கொடுத்திருக்கிறார் சிவாஜி கணேசன். பாரதி ராஜா இந்த திரைப்படத்தை இயக்கி கொண்டிருந்த பொழுது அவருடைய குருவான புட்டண்ணா என்பவர் இறந்து விடுகிறார். கடைசி காட்சி எடுக்க வேண்டும். தொண்ணூற்றி இரண்டு தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள் இணைந்து படைக்களத்தில் நிற்கிறார்கள். அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு தன்னுடைய குருவின் இறுதிச் சடங்குக்கு செல்ல முயற்சிக்கிறார் பாரதி ராஜா. யார் தடுத்தும் அவர் கேட்கவில்லை. இறுதிச் சடங்குக்கு செல்கிறார். ஏதோ இடையில் மனம் மாறி திரும்பவும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து விடுகிறார். பல துன்பங்களின் மத்தியில் திரைப்படத்தை எடுத்து முடித்துவிட இளையராஜா இந்த படம் ஓடாது என்ற ஒரு வார்த்தை கூற, சரி அவர்தான் அப்படி சொல்லுகிறாரே என்று பஞ்சு அருணாச்சலத்திடம் அந்த படத்தை போட்டு காட்ட, அவரும் இந்த படம் செல்லாது என்று கூறிவிட, இருந்தாலும் அந்த நேரத்தில் இளைஞனாக இருந்த பாரதி ராஜா எந்த மனக்கவலையும் படாமல் சுஹாசினி தியேட்டர் என்ற ஒரு தியேட்டரில் படத்தை போட்டு காட்டுகிறார். தன்னோடு பணியாற்றிய திரைக்கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அத்தனை பேரின் குடும்பத்தினருக்கும் திரைப்படத்தை போட்டு காட்டுகிறார். படம் பார்த்த பின்னர் அவர்களின் கைகளில் ஒரு பேப்பரை கொடுத்து உங்களுடைய விமர்சனங்களை எனக்கு எழுதி கொடுங்கள் என்கிறார். அதிகமான பெண்கள் சூப்பர், அருமை, சிறப்பு என்ற வார்த்தைகளில் அத்திரைப்படத்தின் பெருமைகளை கூறி செல்கிறார்கள். பாரதி ராஜாக்கு மறுபடியும் நம்பிக்கை வருகிறது. படத்தை போட்டி போட்டுக்கொண்டு விநியோகஸ்தர்கள் எல்லாம் வாங்கி திரையிலிட தொடங்குகிறார்கள். படம் சூப்பர் ஹிட். இளையராஜா சொன்ன வார்த்தை பலிக்கவில்லை. படம் சூப்பர் ஹிட் ஆன பின் எனக்கு தர வேண்டிய சம்பளத்தை கொடுத்து விடு என்று இளையராஜா பாரதி ராஜாவிடம் கேட்க, நீ பணம் வேண்டாம் என்று அன்று கூறிவிட்டாய், சொன்ன வாக்கு சொன்னதுதான், உனக்கு பணம் தர முடியாது என்று மறுத்துவிட்டாராம் பாரதி ராஜா. இன்று வரை கொடுத்தாரா இல்லையா என்பது அந்த நண்பர்களுக்கு மட்டுமே தெரியும். இது ஒரு புறம் இருக்க, ரஷ்யாவில் இருந்து ஒரு அழைப்பு பாரதி ராஜாவுக்கு வருகிறது. இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் அழைப்பு. உங்களுடைய பட பிரிண்ட் எங்களுக்கு வேண்டும், எவ்வளவு பணம் வேண்டும் என்று கேட்கிறார்கள். ரஷ்யாவுக்கு இவருடைய படம் போக போகிறது. அன்றைய காலகட்டத்தில் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மட்டுமே செலவாகும் அந்த பிரிண்டை அனுப்புவதற்கு. இருந்தாலும் ஒரு லட்சமாக கூறிவிடுவோம் என்ற ஒரு ஆசையில் கூறிவிடுகிறார் பாரதி ராஜா. ஆனால் ரஷ்யாவிலிருந்து ஒரு கோடி ரூபாய் செக் அனுப்பப்படுகிறது. காரணம், அவர்கள் கேட்டது நூறு பிரிண்ட். அவ்வளவுக்கு அவருடைய திரைப்படம் முதல் மரியாதை ஓடியிருக்கிறது. ஆகவே இதை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு எடுத்துக்காட்டாக, பாடமாக கூட கற்றுக்கொள்ளலாம். நாம் செய்யும் ஒரு விடயம், எங்கள் மனதால் விரும்பி செய்யும் ஒரு விடயம் எல்லாருக்கும் பிடித்துவிட வேண்டும் என்ற ஒரு அவசியம் இல்லை. ஒவ்வொருவருடைய கருத்தும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அவர்களுடைய மனநிலை, அவர்களுடைய எண்ணம் வேறு மாதிரி இருக்கும். ஒருவர் குறை சொன்னால் அதை அப்படியே போட்டுவிட்டு நாங்கள் செய்த அத்தனை வேலைகளையும் மதிப்பளிக்காமல் தள்ளிவிட்டு இன்னொரு வேலைக்குள் இறங்குவதை விட, நாங்கள் கொடுத்த உழைப்புக்கான சன்மானம் கிட்டும் என்ற நம்பிக்கையோடு, மன உறுதியோடும், நேரான எண்ணத்தோடும், பாசிட்டிவ் எண்ணத்தோடும் நாங்கள் செயற்பட்டோமே ஆனால் நிச்சயமாக எங்களுடைய உழைப்புக்கு வெற்றி கிட்டும். இதுதான் உண்மை. பாரதி ராஜா எங்களுக்கு நிரூபித்து காட்டியிருக்கிறார். இது எந்த சங்க இலக்கியத்திலோ அறநூலிலோ கூறப்பட்ட விடயமில்லை. சமீப காலத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு முதல் நடந்த ஒரு செய்திதான் இது. நாங்களும் ஏதாவது ஒன்று செய்வோமேயானால் அதற்கு குறை யாராவது கூறினாலும் பரவாயில்லை, செய்த தொழிலை, செய்த உழைப்பை, செய்த வேலையை தொடர்ந்து செய்வோம், வெற்றியை கிட்டுவோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Priya Lavane. நன்றி, வணக்கம்.